வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு. பா ஒரு ரெண்டு மூணு நாள் மழைக்கு அப்புறம் இன்றைக்கி கொஞ்சம் பரவாயில்லைங்க. காலையில் கொஞ்சம் மழை பெஞ்சிச்சு, இப்போ வெயில் அடிக்குது. ஆனால் அந்த வெயில் வந்து எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு சொல்ல முடியாது, எப்படி வச்சு செய்ய போகுதுன்ட்டு சொல்ல முடியல. ஆனால் வந்து வெயில் பயங்கரமாக அடிக்குது. சரி, இவங்கெல்லாம் திறந்து விட்டுறலாம். திறந்து விட்டுட்டு இன்றைக்கி காலையில் கரெக்டாக கடையிலேருந்து வந்துட்டு இருந்தேன். வர்றப்பயே ஒரு இடத்துல கிண்ணி கோழி வச்சுக்கிட்டு விற்றுட்டு இருந்தான். கபாருன்னு பிடிச்சி தூக்கி போட்டு வந்துட்டேன். ஒரு நாலு கோழியை நாலு குஞ்சு தூக்கி போட்டு வந்துட்டேன். அதுக்கு நீட்டாக ரெடி பண்ணி எல்லாத்தையும் கொண்டு வந்து இங்கே சேர்த்தணும். அது கிண்ணி கோழிக்கு வந்து எப்படி செட் பண்ணுறது என்ன ஏதுன்னு தெரியல. இந்த அந்த கூண்டு கொஞ்சம் இந்த சைடெலாம் பெருசாக இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் கவர் பண்ணிவிட்டு அதில் கொண்டு வந்து விட்டுறலாம். ஏய் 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 டேய் இந்தாடி இந்தாடி. ஓ so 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 ஏய் போர் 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 திறந்து விட்றேன். ஆ வாங்க, எல்லாம் வாங்க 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 வாங்க. ஆ வா வா வா, எல்லாம் வந்துட்டீங்களா? நீங்கள் பாதி பேர் அங்கே போயிருப்பீங்களே. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது அது மூணு மூணு. இன்னும் பாதி பேர் வரலையாட்டு தெரியுது. இல்லை பாதி பேர் யாரும் எல்லாம் கொஞ்சம் வெளில போயிடுச்சா? இங்கே ரெண்டு பேர் இருக்காங்களா? இங்கே இதில் ஒன்றுக்கா இருக்கா? இந்த இந்த கூண்டை எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணணும்னா, இந்த சைடும் அந்த சைடும் கொஞ்சம் பெருசாக இருக்குது, அதை கொஞ்சம் குறைக்கணும். குறைச்சிட்டு கொண்டு வந்து இந்த கூண்டுக்குள்ளார விட்டுறலாம். என்ன பண்ணுறோம்னா முதல்ல இந்த கூண்டை எடுத்துகிட்டு போயிடலாம் கையோட. ஆட்டிங்க, இல்லாட்டி இதுக்கு இதுக்கு ஏதாச்சும் சீட்டை வச்சு அடைச்சி விட்டு. ஆ போ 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 நவரு போ நவர் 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 நவரு. ஒரு தீனி எடுத்துகிட்டு வரேன். அல்லா, இது கூட கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். வெளியே வராது. வச்சு நீட்டாக கட்டி விட்டோம்னா இதை தாண்டி வெளில வராது. ஓகே, இதே மாதிரி ஒன்று ஒன்று பிடிச்சோம்னா ஆஹா கட்டி விட்டுறலாம்.
அரிசி போட்டாச்சு. இந்த வாண்டுங்களுக்கு போய் தீனி போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அதுங்க பாட்டுக்கு அமைதியாக இருக்கும். அந்த வலையை ஒரு சைடு நீட்டாக கட்டி, அது இந்த கேப் மட்டும் கொஞ்சம் அது வெளில வராத அளவுக்கு சைஸை கொஞ்சம் சின்னது பண்ணிட்டோம்னா நல்லாயிருக்கும். இந்த இந்த கம்பிக்கு கூட செட் ஆகும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். ஒரு சைடுக்கு வலை கிடச்சிக்கிச்சு, இன்னொரு சைடுக்கு தான் என்ன பண்ணுறது? நீ இன்னும் வெளிலவே போகலையா? ஆ வா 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 வா, இந்த அல்லா வாங்க வா ஆ ஓடு ஓடு ஓடு, வெளில போ போ. ஏய் போ வெளில போ. இவன் மட்டும் ஏன் உள்ளாரே உட்காந்துருக்கா இப்போ இன்னைக்கு? ஆ அப்பாடி குனிஞ்சு குனிஞ்சு நம்ம ரொம்பப்பா. ஆ ஓடு ஓடு போ வெளில. ஆ எல்லாம் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கட்டும். அவன் போய் அந்த கிண்ணி கோழிக்கு ஏதாச்சும் ரெடி பண்ணலாம். ஒரு பக்கம் ரெடி பண்ணியாச்சு, இன்னும் ஒரு பக்கம் தான் ஏதாச்சும் சீட் இருந்தால் கூட வச்சு அடைச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எத்தனை எல்லாம் இருக்காங்களா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து, அங்கிட்டு ஒன்று பதினொன்று எல்லாம் இருக்குது. ஏ கிண்ணி கோழி இந்த தடவை வாங்கிட்டு வரதாச்சும் காப்பாற்றி உனக்கு கொடுத்துறேன்டி. ஐயோ இது எதுக்கு நான் மைத்துக்கிற மாதிரி சாத்துறேன்? அடிச்சிச்சு, அடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. பட்டுன்னு பார்த்தா பாருங்க அப்படி கிளைமேட் மாறிடுச்சு. மழை தூறுதுங்க தூறுது. எல்லாம் என்ன பண்ணுறாங்க, உள்ளே போய் சேர்ந்துட்டாங்களா இல்லை மேய்ஞ்சிக்கிட்டு தான் இருக்குங்களா தெரியல. உள்ளார போயிடுவாங்க அவங்களாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே ஸ்பாட்டுக்கு வந்துட்டாங்களா? சேவல் சார் வந்துட்டார். மற்றதெல்லாம் என்ன பண்ணுது? கிண்ணி கோழி அங்கே மேயுது. அங்கே பாரு, கிண்ணி கோழி அங்கே மேயுது. கிண்ணி கோழி அங்கே மேயுதுன்னா கோழி குஞ்சுங்கள்லாம் அங்கே தான் மேயும்னு நினைக்கிறேன். மழை பிடிச்சிக்கிச்சு. எங்கள் சேவை வந்து எங்கே நிற்கிறான் பார்த்தீங்களா? இங்கே வந்து நின்றுக்கிட்டான். கிண்ணி கோழி இங்கே கத்திக்கிட்டு கிடக்குது. ஏண்டி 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 ஏண்டி, போ போ போ, மழை பெய்யுதுல கீழே போகலாம்ல. அவனாச்சும் சேஃப்டியாக வந்து இங்கே நின்றுக்கிட்டான் அழகா. இங்கே பார்த்தீங்களா கோழி குஞ்சுங்களாம் வந்துருச்சா என்னன்னு தெரியல. ஏய் போங்க உள்ளே போங்க.
ஐ அங்கே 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 பெரிய சண்டையாக இருக்க மாட்டேன் தெரியுது. உள்ளார அநியாயமாக இருக்குது. வெளில வராது இது கொஞ்சம். அது அப்படியே தீனி எடுக்குது பார்த்தீங்களா? தீனி எடுக்கிறப்ப இது வந்து கொத்திடுது. கொஞ்சம் அப்படியே பழக்கிடலாம் பழக்கிடலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீட்டாக பழக்கிடலாம். இவங்கெல்லாம் பாருங்க, அவன் வந்துட்டான். போங்கடி போங்கடி, உள்ளே போங்க, மழை வருது பாரு, உள்ளே கூட்டிகிட்டு போ, சளி கிளி பிடிச்சிக்க போகுது, போ உள்ளே போ. அவன் நேராக ஓடுறான் உள்ளார. இதுங்க தான் உள்ளே போக மாட்டேங்குது. காலையிலேருந்து வெயில் அடிக்கிறப்பயே நினச்சேன் சம்பவம் பண்ண போதுடா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். கரெக்டாக சம்பவம் ஆயிடுச்சு. நல்லா பெரிய மழையாகவே பெய்யுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அன்னைக்கே அவனுங்க எப்படி சேஃப்டியாக ஆகிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிச்சுல்ல. ஸோ அதனால நம்ம கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கலாம். ஆ எல்லாம் அப்படியே ஒவ்வொருத்தரும் ஒன் பை ஒன்னாக போக ஆரம்பிச்சிட்டாங்க உள்ளார. டேய் டேய் போ, நீ உள்ளே போ, போங்க போங்க போங்க, எல்லாம் உள்ளே போங்க. எல்லாம் காப்பி செடிக்குள்ளார போய் உக்காந்துருச்சுங்க இதெல்லாம். அதுதான் உள்ளார அங்கே பெரிய ரகலை பண்ணிக்கிட்டு இருக்கு. ரொம்ப மழை நல்லா சக்கையாக பிடிச்சிக்கிச்சு. நம்மளும் இப்போ கீழே போக முடியாது. காப்பி செடிகளில் போய் உக்காந்துக்கிட்டா நான் சொட்டு கூட நினையாது, அந்த அளவுக்கு நல்லா அடர்த்தியாக இருக்கும். அதனால் பிரச்சனை கிடையாது. அப்படின்னு நேராக உள்ளார போயிடுச்சிங்கன்னா இன்னும் நல்லா சந்தோஷமாக இருக்கும். போங்க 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 போங்க. அவ பாருங்க கருப்பி வந்து கூட்டிகிட்டு போகிறான், வந்து அழகாக கூட்டிகிட்டு போகிறா உள்ளார. போ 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 போ, ஏறுங்க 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 ஏறு ஏறு. அப்படி இல்லாட்டி இங்கே போயிருங்க பின்னாடி. ஆ அது என்ன பண்ணுதுன்னு தெரியலையே உள்ளார. அதுவே தான் சுற்றி சுற்றி வருது, அந்த கூண்டவே தான் சுற்றி சுற்றி வருது. இவங்க எல்லாம் உள்ளார வந்துட்டாங்களா? கருப்பு மட்டும் மேலே ஏறி உக்காந்துருக்கு, கூட ரெண்டு குஞ்சுங்க மேலே ஏறி உக்காந்துருக்கு. இதுங்க எல்லாம் இந்த சின்ன கூண்டு பக்கம் போயிடுச்சுங்க, பிரச்சனை இல்லை. கிண்ணி கோழி உள்ளார ஒன்றும் போகலையே, நாம தான் போய் எல்லாத்தையும் துரத்தி விடணுமா? சரி ரைட்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ எல்லாம் உள்ளார போயிடுச்சுங்கன்னா பிரச்சனையே கிடையாது.
இந்நேரம் வரைக்கும் மழை பெஞ்சிச்சு. இப்போ பாருங்கள் வெயில் அடிக்குது சுள்ளின்ட்டு. இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி நல்ல வெயில், இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இவங்க எல்லாம் பாருங்கள் இங்கே வந்துட்டானுங்க. டோட்டல் ஃபேமிலியை கூட்டிகிட்டு இங்கே வந்துட்டாங்க. இவரா என்னடா இது அந்த இடத்துல இது மட்டும் ஏதோ அசையுது ஏ அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். பார்த்தா டொடக்குன்னு மேலே நிமிந்து பார்க்குறா கின்னி கோழி. பாருங்களேன் அங்கே இருக்கிறதே தெரியல, பட்டு நிமிந்து பார்ப்பா. இதுங்கெல்லாம் இங்கே இருக்குது. சேவல் காணாமே எங்கே போச்சு? சரி அப்படியே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கட்டும், நம்ம போயிட்டு வந்துடலாம். மதியானம் வந்து அடைச்சிடலாம் எல்லாத்தையும். அதுக்குள்ளார நம்ம கடைக்கு போயிட்டு வரக்குள்ளார ஒரு மழை பேஞ்சு விட்டுருச்சு. இங்கே பார்த்தீங்களா, இவர் ஜோடி சேர்த்திட்டு வந்துட்டார். மறுபடியும் கையோடு போய் எல்லாத்தையும் அடைச்சி விட்டோம்னா ஒரு வேலை முடிஞ்சிடும். எங்கே அங்கேயே அந்த குச்சி காணா. போ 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 உள்ள போ, ஓடு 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 போங்க, எல்லாம் உள்ளே போய் சேருங்க. அதெல்லாம் என்ன பண்ணுதுன்னு தெரியல. புதுசாக வாங்கிட்டு வந்தால் நம்ம கின்னி கோழிஸ்லாம் அங்கே என்ன எந்த அளவுக்கு ஃபைட்டு போயிட்டு இருந்துச்சுன்னு தெரியல. இது மேடம் கூட்டிகிட்டு வந்துட்டார் துரை. ஆ இப்போ தான் சாருக்கு கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு விட்ருக்கோம். அப்பா ஆடா அவங்களுக்கு இப்போ தான்டா ஜோ ஜோடி வந்துச்சு அப்படின்ட்டு. அதுங்கெல்லாம் எங்கே இருக்காங்க? ஆளை காணா. போ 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 உள்ளே போ உள்ளே போ உள்ளே போ போ உள்ளே போ. ஓடு ஓடு ஏர் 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 மேலே ஏர் ஏர். ஏய் ஏறுறா மேலே ஏறுறா மேலே ஏறுறா ஏ. இதுங்கன்னா என்ன பண்ணுது? நாலும் உள்ளார இருக்குது. இவங்களையும் பிடிச்சி போ கையோடு உள்ளார தள்ளிட்டோம்னா அவங்க எல்லாத்தையும் அவுத்துடலாம். ஏய் வாங்க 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 வாங்க. மழை பெஞ்சு எல்லாம் நச நசன்னு இருக்கு. சபா இங்கே காப்பி நாற்றுலாம் கீழே சாஞ்சு சாஞ்சு கிடக்குது. அல்லா யார் பிடிச்சி இப்படி தள்ளி விட்டுறது? நம்ம தான் இங்கிட்டு வரப்போ எதுவும் விழுந்துருதோ? ஆ இல்லை இதுங்க எதுவும் பறிக்கிறப்ப பிடிச்சி தள்ளி விட்டுறதான்னு தெரியல. ஓடு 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 போ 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 ஓடு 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 ஓடு.
எங்கே கருப்பி காணா? கருப்பி எங்கே போச்சு? ஓ, நான் எல்லாத்துக்கும் முன்னாடி கருப்பி மேலே ஏறி நிற்கிறாளா? ஏறு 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 ஏறு. ஆ, ஒன்று ஏறிடுச்சு. ஆ, ஏறு ஏறு ஏறுடி. மழை மறுபடியும் தூறுது, ஒழுங்காக ஏறிடு. போ போ. ஆ ஆ, ஓடு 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 ஓடு. ஆ, ஏறு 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 ஓடு ஓடு ஓடு. ஏறு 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 ஏறு. அடி ஏறுங்க. சொல்லி தரணுமா ஏறக்கு? ஏற தெரியாது பாரு. போ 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 போ. அவங்கள நாளைக்கு இல்லை நாளை கழிச்சு, ஏன்னா நாளைக்கு எல்லாம் தீபாவளி, கடையில் யாரும் இருக்க மாட்டாங்க, நம்மளா சோலோவாக இருக்கணும், வரலாம் முடியாது. அதனால் நாளை கழித்து எல்லாத்தையும் அவங்க எல்லாத்தையும் அப்படியே இது கூட சேர்த்து விட்டு சேர்த்து விட்டு பழகணும். வா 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 வா. கம்முன்னு இருக்கு உள்ளார. இந்த அவள் தான் கொஞ்சம் அப்படியே இறக்கு பண்ணுறா அவளை. இந்த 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 கிண்ணி கோழி மட்டும் வெளியே இருக்கு பாரு. இது எப்படியாச்சும் தேத்தி மேலே கொண்டு வந்துட்டோம்னா போதும். இந்த நாலையும் ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பதினொன்று எல்லாம் வந்தாச்சு. பார்த்தீங்களா, நம்ம உள்ளார வந்த கேப்பில் மழை பிடிச்சிருச்சுங்க. அல்லா, இந்த கிண்ணி கோழி மட்டும் வந்துருச்சுன்னா அடைச்சுட்டு போட்டு ஓடி போயிடலாம். அதிங்க ஐயா, இது என்னது லாக் ஆகிடுச்சு. ஐயே, வாடி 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 வா, எல்லாம் வந்துட்டாங்க வா, நீ மட்டும்தான் பெண்டிங்க. இது இந்த அளவுக்கு எங்கே இருக்கு ஆளக்கானா பாருங்க. அது அப்படியே குரு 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 குருன்னு ஓட்டுது. ஒரு ரெண்டு நாளைக்கு அப்படியே இது கூட சேர்த்தணும், சேர்த்தனா தான் அது பழகும்.
கின்னி கோழி எங்கே போச்சு? மறுபடியும் இந்த மலையில் நான் கீழே இறங்கணுமா? இப்போ அங்கிட்டு இருக்கு. அங்கிட்டு இருக்கப்ப அவன் இப்படி பார்ப்போம். ஈ இப்படி அடித்தோம்னா ஒடியாந்துடும். வந்துட்டா? இங்கிட்டும் இங்கிட்டு தாங்க இருக்கா. எங்கே இருக்கா? ஆளை காணாமே. போ அங்கிட்டு. வா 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 வா. நீ மட்டும்தான் பெண்டிங்க, எல்லாம் வந்துட்டாங்க. ஆஹா, மழையை பொருட்படுத்தாமல் நம்மளே போனால் தான் வேலைக்காகும். நம்மளே போய் துரத்திட்டு வந்தாச்சு. ஏறு ஏறு. ஏன் ஏற தெரியாதோ? ஆ ஆ போச்சா? ஆ அடிங்க. ஆ அப்படி உட்கார், நான் எடுத்துக்கிறேன். பசங்க பாலை கீழே போட்டானுங்க, அது எடுக்கலான்னு சொல்லி போட்டு எடுத்தா ஆ வர் வர் அந்த கோழி அப்படியே போய் பக்கத்துலேயே உட்காந்துருக்கு. அந்த குஞ்சுங்கள்லாம் அடக்கி வச்சுக்கிட்டு அப்படியே உட்காந்துருக்கு பாருங்களேன். சிக்கனாங்கன்னா சிதைச்சிரும். பொறுமையாக நம்ம எடுத்து இதுங்க கூட விட்டு பழக்கணும். அப்படியே விட்டு விட்டு பழக்கணும்னா ஜம்முன்ட்டு ரெடி ஆகிக்கும். ஒரு ரெண்டு நாள், அதுக்கப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, இப்போ நம்ம கிளம்ப வேண்டியதுதான், டைம் ஆச்சு.